அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் பாவலர் புதுவை தமிழ்நெஞ்சன், புதுச்சேரியிலிருந்து. துளிப்பாக்கள் பதினைந்து, சிறார்பா எட்டு, வரலாறு நான்கு, கட்டுரை இரண்டு, புதுப்பா இரண்டு. கவி ஞாயிறு தாராபாரதி விருது, கார்முகிலோன் ஐக்கூ விருது, புதுச்சேரி அரசின் நேரு குழந்தைகள் விருது, தமிழக அரசின் குழந்தை இலக்கிய பரிசு பெற்றுள்ளார். மழை துளிப்பா வரலாற்று ஆவண இணைய இதழின் ஆசிரியராவார். புதுவை தமிழ் எழுத்தாளர் கழகத்தின் செயலரும் கூட. இவருடைய கவிதையிலிருந்து உங்களுக்காக. அதிகாரம் இருந்த போதிலும் அன்பாய் என்றும் பழகுங்கள், புதிராய் இருந்து போகாமல் புன்னகை பூத்து வாழுங்கள். ரொம்ப சிறப்பான ஒரு கவிதை. இன்றைக்கு ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க தனக்கு கீழே வேலை செய்கிறவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்கிறதில்ல. பார்த்தீங்கன்னா பியூனெல்லாம் ஏய் வா போ அப்படின்னு அந்த வயதுக்கு கூட மரியாதை கொடுக்காம நடத்துவாங்க. அது அவங்க மனசில் ஒரு ஆறாத வடுவாக இருக்கும். இருந்தாலும் வெளிக்காட்டிக்காமல் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு மன்னராக இருந்த போதிலும் கூட மக்கள் அவர்களை எளிமையாக அணுகும்படியாக அன்போடு இருப்பவனைத்தான் இந்த மக்கள் கொண்டாடுவார்கள். அதைத்தான் இங்கு அழகாக சொல்லியிருக்காரு. அன்போடு பழகுங்கள், புன்னகை பூத்து வாழுங்கள் என்று. அடுத்த கவிதையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.